Hi guys, welcome to Muppadai Training Academy. Okay, நான் வந்து சொல்லியிருந்தேன் உங்களுக்கு ஜென்ரல் நாலேஜ்ல இருந்தும் ULAVIYAL இருந்தும் ஸ்பிளிட் டெஸ்ட் வந்து ஆர்டர் வைஸாக வரும். ஸோ இதுக்கு தனியாக ஒரு டெஸ்ட் சீரிஸ் வரும், ஸ்பிளிட் டெஸ்ட் சீரிஸ் வந்து. அதே மாதிரி ஜென்ரல் நாலேஜுக்கு தனியாக வரும். ஆல்ரெடி ஜென்ரல் நாலேஜில் ஒரு டெஸ்ட் போட்டுட்டோம், அதுக்கு நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. ஓகே, ஆன்சர் பண்ணவங்களுக்குலாம் வாழ்த்துக்கள். ஸோ அதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்க நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் கொஸ்டின் பேப்பர் நமக்கு ஈஸியாக மாறும். ஓகேவா? ப்ராக்டிஸே பண்ணாமல் ஒரு எக்ஸாம் போய் அட்டன் பண்ணிட முடியாது. ஸோ இப்போ வந்து உளவியலுடைய ஸ்பிளிட் டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. வேற எந்த சேனல்லையுமே வந்து உளவியலுக்குலாம் வந்து ஸ்பிளிட் டெஸ்ட் போட்டிருக்க மாட்டாங்க. நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் போடுறோம். ஏன்னா மற்ற சேனல்ஸ்லாம் வந்து ஜென்ரல் நாலேஜுக்கு தான் போடுவாங்க. ஸோ உளவியலுக்கும் நாங்கள் போடுறோம். இதையும் நீங்கள் வந்து பொறுமையாக அட்டன் பண்ணுங்க. ஒவ்வொரு கொஸ்டினும் பாஸ் பண்ணியாவது டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ண பாருங்க. ஆனால் குறைந்த அளவு டைம்ல ஆன்சர் பண்ண பாருங்க. ஏன்னா அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? நான் கொஸ்டின் படிச்சுட்டு பொறுமையாக படிக்கிறேன். கொஸ்டினை படிக்க படிக்க பாருங்க, கவனிச்சுட்டு அதை பாஸ் பண்ணிட்டு அதுக்கு என்ன ஆன்சர் வரும்ன்றதை நோட் பண்ணி வைங்க. ஸோ இதற்கான ஆன்சரோட கூடிய வீடியோவையும் நாளைக்கு நாங்கள் போடுறோம், நாளைக்கு போடுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்க. டெஸ்ட்ல எவ்வளோ மார்க் வருதுன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்க. மற்றும் உங்கள் ஆன்சர்ஸையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் 10 கொஸ்டினுக்கு யார் கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்களோ அவங்களுடைய கமெண்ட் வந்து பின் பண்ணி எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் மேலே வைக்கப்படும். அது எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ நாளைக்கு உங்களுக்கு ஆன்சர்ஸும் வந்து நாங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி போடுவோம். ஸோ எங்கள் வீடியோஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, கொஸ்டின்ஸ்க்கு போயிடலாமா? ஸோ உங்கள் டைம் ஸ்டார்ட் ஆகுது, டெஸ்ட்டுக்கான டைமிங். ஸோ லிசன் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு சங்கீத குறியீட்டில் டோஸ்டர் என்பதனை VQCRRCP, அதாவது ஒரு சங்கீத குறியீட்டில் டோஸ்டர் என்பதனை VQCRRCP ன்னு எழுதியிருக்காங்க. ஏதோ இந்த லாங்குவேஜ்ல டோஸ்டர்ன்றதை இப்படி மாத்தி எழுதியிருக்காங்க. இதே ரோடன்ஸ் RODENTS, ரோடன்ஸ்னா என்னன்னா ஊர்வன இனங்கள், அந்த மாதிரி, சாரி நொறுவு கொத்தி தின்ற இனங்கள் ரோடன்ஸ்னா, அதை வந்து TQFDLRQன்னு எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? டோஸ்டரை இந்த மாதிரி எழுதியிருக்காங்க, ரோடன்ஸை TQFDLRQன்னு எழுதியிருக்காங்க. இப்படி எழுதியிருந்தா பேந்தோம் அப்படின்றதை எவ்வாறு குறிப்பிடலாம்? இதுதான் என் கேள்வி. ஸோ இதை இப்படி மாற்றி எழுதியிருக்காங்க, இது இப்படி மாற்றி எழுதியிருக்காங்க. அப்போ பேந்தோம்ன்றதை எப்படி மாற்றி எழுதலாம்? ஃபர்ஸ்ட் இதெல்லாம் எப்படி மாற்றி எழுதியிருக்காங்கன்ற லாஜிக்கை கண்டுபிடிங்க. அதோட லாஜிக்கை கண்டுபிடிச்சா பேந்தோமா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் கேள்வி விளங்குச்சா? ஓகேங்களா? செகண்ட் கொஸ்டின் போயிடலாங்களா? கீழ்கண்ட எண் தொடர் வரிசையில் அடுத்து வரும் எண் எது? ஓகேங்களா? இங்க ஒரு நம்பர் சீரிஸ் கொடுத்துருக்கான், 4 7 13 25 49. ஓகேங்களா? இந்த நம்பருக்கு அடுத்து வரக்கூடிய நம்பர் என்ன? ஸோ இதை வந்து நீங்க தான் கண்டுபிடிக்கணும். மிஸ்ஸிங் நம்பர் சீரிஸ் வச்சிருக்கேன். ஸோ ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்கேன், கண்டுபிடிச்சு சொல்லுங்க. ஓகேங்களா? 100, 96, 97, 95? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். கீழ்கண்ட வார்த்தைகளை ஆங்கில அகராதி வரிசைப்படி வரிசைப்படுத்தவும். அதாவது இங்க வந்து உங்களுக்கு 5 வார்த்தைகள் கொடுத்துருக்கேன். இதை வந்து இங்கிலீஷ் டிக்ஷனரியில எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்லுங்க. ஸோ அந்த 5 வார்த்தைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெதர், வெசான், Wealth, weapon, weekend. ஓகேங்களா? இதை வந்து இங்கிலீஷ் டிக்ஷனரி ஆர்டரில் எப்படி அரேஞ்ச் ஆயிருக்குன்றதை அந்த ஆர்டரில் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. ஆப்ஷன் ஏ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 32415, option B 32145, option C 34215, option D 34125. இதில் எந்த ஆர்டரில் இது அரேஞ்ச் ஆயிருக்கும்? ஸோ நான் சொல்கிற நேரத்திலே நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கலாம், இந்த கொஸ்டின் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுற நேரத்திலே. ஸோ பார்த்து கண்டுபிடிச்சி வைங்க. அடுத்தது ஃபோர்த்து கொஸ்டின் வந்து டைரக்ஷன் சென்ஸ்லேருந்து கேட்டிருக்கேன். சோமு என்பவர் தெற்கு நோக்கி 7 கிலோமீட்டர் நடக்கிறார். அதாவது சவுத் நோக்கி 7 கிலோமீட்டர். பின்பு இடப்புறம் திரும்பி 5 கிலோமீட்டர் நடக்கிறார். அதாவது ஃபர்ஸ்ட் சவுத்துல 7 கிலோமீட்டர் போறாரு, திருப்பியும் அது அவருடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடு திரும்பி 5 கிலோமீட்டர் நடக்கிறார். மீண்டும் வலப்புறம் திரும்பி 7 கிலோமீட்டர் நடக்கிறார். ஓகேங்களா? சோமு என்பவர் தெற்கு நோக்கி 7 கிலோமீட்டர் நடக்கிறார், பின்பு இடப்புறம் திரும்பி 5 கிலோமீட்டர் நடக்கிறார், பின்பு வலப்புறம் திரும்பி 7 கிலோமீட்டர் நடக்கிறார். தற்போது அவர் ஆரம்பித்த இடத்திலிருந்து எந்த திசையில் நிற்கிறார்? அவர் ஒரு இடத்துல ஆரம்பிச்சிருப்பார்ல, அந்த இடத்துல இருந்து முடிஞ்ச திசை வந்து எந்த திசைன்னு கேட்டிருக்கேன். அதை ஒழுங்கா பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் வந்து மேற்கா, தெற்கா, தென்கிழக்கா அல்லது வடகிழக்கா? பார்த்துட்டு ஒழுங்கா ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? Okay, fifth question, road is equal to 152. அதாவது ரோடுன்ற வார்த்தையை 152ன்னு எழுதியிருக்காங்க. அதே மாதிரி மேப்ன்ற வார்த்தையை 90ன்னு எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? Road is equal to 152 மற்றும் மேப் is equal to 90 எனில் ரயில் என்றதை எப்படி எழுதியிருப்பாங்க, எந்த நம்பர்ல எழுதியிருக்கலாம்? இதுவும் ஒரு கோடிங் டிகோடிங் தான், பார்த்து ஒழுங்கா கண்டுபிடிங்க. ஸோ ஆப்ஷன் வந்து ஏ 120, பி 140, சி 160, டி 180. ஓகேங்களா? எந்த ஆப்ஷன் கரெக்டுன்றதை ஸோ பதில கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது இந்த 1ன்றது வந்து எங்க வரணும்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்திருக்கணுங்க. 1 வந்து இந்த இடத்துல வந்திருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி 3ன்றது வந்து இந்த இடத்துல வந்திருக்கணும். ஓகேங்களா? ஓகேவா? 3 இங்கே வந்திருக்கணும், 1 இந்த இடத்துல வந்திருக்கணும். ஓகேங்களா? இது வந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வெண்படத்தை வச்சு நீங்கள் இப்போ எனக்கு சொல்லணும். ஸோ பின்வரும் வரைபடத்தை கொண்டு கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு பதில் சொல்லணும். இதில் முக்கோணம் எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள். ஓகேங்களா? ட்ரையாங்கிள் வந்து மருத்துவர்களை குறிக்குது. இந்த சதுரம் வந்து யாரை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருமணமானவர்களை குறிக்குது. வட்டம் யாரை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பேராசிரியர்களை குறிக்குது. ஓகேவா? இப்போ நான் கேட்டிருக்க கேள்வி, திருமணமாகாத மருத்துவர்கள் மட்டும் எத்தனை பேர்? அதாவது அவங்க மருத்துவர்களா இருக்கணும், ஆனா அவங்களுக்கு என்ன ஆகி இருக்கக்கூடாது, கல்யாணம் ஆகி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி திருமணம் ஆகாத மருத்துவர்கள் மட்டும் எத்தனை பேர்னு கேட்டிருக்கேன். So option A 6, B 4, C 2, D 1. ஓகேங்களா? 6 கேள்வி முடிஞ்சிருக்கு. ஸோ 6 கேள்விக்கு அடுத்து ஏழாவது கேள்வி என்ன கேட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் ஒரு கோடிங் டிகோடிங் பேஸ் பண்ணி தான் கேட்டிருக்கேன். ஒரு சங்கேத மொழியில் சென்னை IAS academy என்பது 253ன்னு எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? ஏதோ ஒரு லாங்குவேஜ்ல சென்னை IAS அகாடமியை 253ன்னு எழுதியிருக்காங்க. அதே மாதிரி சென்னை IAS centre என்பதை 542 542ன்னு எழுதியிருக்காங்க.
அதே மாதிரி சென்னை புக் சென்டர் என்பதை 475ன்னு எழுதியிருக்காங்க. மொத்தம் 3 சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. சென்னை ஐஏஎஸ் அகாடமி 253 எழுதியிருக்காங்க, சென்னை ஐஏஎஸ் சென்டர் 542 எழுதியிருக்காங்க, சென்னை புக் சென்டர் 475 எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி எழுதியிருந்தா புக் என்பதை எவ்வாறு குறிக்கலாம்? புக் என்பதை குறிக்கும் குறியீடு என்னன்னு கேட்டிருக்கேன். ஏ 5, B option 7, C option 4, D option 3. இதை நீங்க கண்டுபிடிச்சு கமெண்ட் பாக்ஸ்ல ஆன்சர்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? எயித்து கொஸ்டின் போயிடலாம். லட்சத்தீவுகள், இது வந்து அனாலஜி கொஸ்டின், ஒற்றுமை. லட்சத்தீவுகள் கவராட்டையோட சம்பந்தப்பட்டிருக்காங்க, கவராட்டை. அப்ப அந்தமான் நிக்கோபாரை வந்து எதோட சம்பந்தப்படுத்துவாங்க? இதுக்கு நீங்க என்ன, இதுக்கும் இதுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருக்குன்றதை கண்டுபிடிச்சிங்கன்னா தான் இதுக்கும் இதுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கும் அப்படின்றது ஆன்சரா வரும். So okay, option A Port Blair, B Daman, C Pondicherry, D Silvassa. ஓகேங்களா? அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின், 2016 ஜூலை 11 வெள்ளிக்கிழமை, அதே ஆண்டு நவம்பர் 14ஆம் தேதி என்ன கிழமை என காண்க. 2016 ஜூலை 11 வந்து வெள்ளிக்கிழமை, அதே ஆண்டு நவம்பர் 14ஆம் தேதி என்ன கிழமைன்னு கேட்டிருக்கேன். ஸோ ஆன்சர் பாருங்க, ஏ செவ்வாய்க்கிழமை, பி புதன்கிழமை, சி வியாழக்கிழமை, டி வெள்ளிக்கிழமை. ஓகே, அடுத்து 10வது, இரண்டு எண்களின் விகிதங்கள். இது ஒரு மேக்ஸ் கொஸ்டின் கேட்டிருக்கேன். இரண்டு எண்களின் விகிதங்கள் 4:9, அதாவது ஏதோ ஒரு ரெண்டு நம்பருடைய ரேஷியோ வந்து 4:9 கொடுத்துருக்கேன். இதில் பெரிய எண்ணானது சிறிய எண்ணை விட 35 அதிகம். அப்ப பெரிய நம்பர் வந்து சின்ன நம்பரை விட எத்தனை எண் அதிகம்? 35 அதிகம் எனில் அந்த இரு எண்களின் பெருக்கற் பலன் என்ன அப்படின்னு கேட்டிருக்கேன். அப்ப நம்ம அந்த ரெண்டு எண்ணை வச்சு இதை வச்சு க்ளூ கொடுத்துருக்க க்ளூ வச்சு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு அதை பெருக்கி ஆன்சர் சொல்லணும். ஸோ அந்த ரெண்டு எண்ணை கண்டுபிடிங்க ஃபர்ஸ்ட். ஓகே, ஆப்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க. ஏ 1756, பி 1864, சி 1764, டி 910. ஸோ உங்களுடைய பதில் இது இந்த 10 கேள்விக்கும் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் அனுப்புங்க. Because வந்து இந்த முறை பிசி ஆகணும்னு யார் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் ஆகணும்னு தான் எங்கள் சேனல் இந்த முயற்சியெல்லாம் எடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ நல்லா பண்ணுங்க, பார்க்கலாம். இதற்கான ஆன்சர்ஸ் வந்து நாளைக்கு வர வீடியோவில் வரும். ஸோ கமெண்ட் பாக்ஸில் மறக்காம உங்கள் ஆன்சர்ஸ்லாம் கமெண்ட்ல போட்டு போங்க, நாங்கள் செக் பண்ணுறோம். ஓகேங்களா? நாளைக்கு உங்களுக்கு இதுக்கு ஆன்சர் வரும்போது செக் பண்ணிக்கோங்க நீங்கள் எத்தனை கொஸ்டின்ஸ் கரெக்ட் பண்ணியிருக்கீங்க. Okay, thank you.